யாரும் நுழையாத சித்தர்களின் குகைகள். இன்றும் உயிருடன் வாழும் ஆயிரம் வயது ஞானிகள். நவீன உலகம் நூறு வயது வாழ்வதையே பெரிய சாதனையாக பார்க்கிறது. ஆனால் இன்றும் நம் தமிழ்நாட்டு மலைகளில் மனித நடமாட்டமே இல்லாத அடர்ந்த குகைகளுக்குள் ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வாழ்ந்து வரும் சித்தர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அவர்கள் உண்பதில்லை, உறங்குவதில்லை, ஆனால் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிவியலுக்கு அப்பாற்பட்ட இந்த காயகல்பு ரகசியம் என்ன? வாருங்கள், தேடப்படாத அந்த ரகசிய குகைகளுக்குள் இன்று பயணிக்கலாம். சித்தர்களின் உடல் ரகசியம். சாதாரணமாக ஒரு மனிதன் நிமிடத்திற்கு பதினைந்து முதல் பதினெட்டு முறை சுவாசிக்கிறான். ஆனால் சித்தர்கள் வாசி யோகம் மூலம் இந்த சுவாசத்தின் வேகத்தை குறைக்கிறார்கள். ஒரு நிமிடத்திற்கு ஒரு முறை மட்டும் சுவாசித்தால் ஒரு மனிதனின் ஆயுள் பல நூறு ஆண்டுகள் நீடிக்கும் என்பது இவர்களின் கணக்கு. இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, உடலின் செல்களை அழியாமல் தடுக்கும் ஒரு உயிரியல் தொழில்நுட்பம். நவகண்ட யோகம், உடலை துண்டு துண்டாக மாற்றும் கலை. சில சித்தர்கள் குகைக்குள் தவம் இருக்கும் பொழுது தங்கள் உடலை ஒன்பது துண்டுகளாக பிரித்து வைத்து விடுவார்களாம். இதற்கு நவகண்ட யோகம் என்று பெயர். குகைக்குள் நுழையும் விலங்குகளோ அல்லது மனிதர்களோ இதை பார்த்தால் பயந்து ஓடிவிடுவார்கள். ஆனால் தவம் முடிந்ததும் மீண்டும் உடல் ஒன்று சேர்ந்துவிடும். இது ஒரு பாதுகாப்பு அரணாக பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவது ஒளி உடல். ஆயிரம் வருடங்கள் வாழும் சித்தர்கள் சதையும் எலும்புமான உடலோடு இருப்பதில்லை. அவர்கள் தங்கள் உடலை ஒளி உடலாக மாற்றிவிடுவார்கள். இதனால் அவர்களுக்கு பசி, தாகம் அல்லது முதுமை ஏற்படுவதில்லை. குகைக்குள் ஒரு மெல்லிய வெளிச்சம் மட்டும் தெரிவதாக பலர் சொல்வது இதனால்தான். மூன்று. பாஷாணங்கள் மற்றும் காயகல்பம். சித்தர்கள் நீண்ட காலம் வாழ்வதற்கு மூலிகைகளை விட பாஷாணங்களை, மினரல்ஸ் அதிகம் பயன்படுத்தினர். ரசம், மர்க்குரி போன்ற நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களை மருந்தாக மாற்றி அதை உண்பதன் மூலம் உடலை இரும்பைப் போல மாற்றிக்கொண்டனர். இதனால் இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டாலும் அவர்களின் உடல் அழியாமல் இருக்கும். நான்கு. குகைகளின் எனர்ஜி லேயர். சித்தர்கள் தவம் செய்யும் குகைச் சுவர்களில் ஒருவிதமான காந்த அதிர்வுகள் இருக்கும். சாதாரண மனிதர்கள் அந்த குகைக்குள் சென்றால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் மயக்கம் வரும் அல்லது பயம் ஏற்படும்.
அந்த அதிர்வுகள் தேவையற்ற நபர்கள் உள்ளே வருவதை தடுக்கும் ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் போல செயல்படுகின்றன. ஐந்தாவது, கூடு விட்டு கூடு பாய்தல். ஒரு உடல் மிகவும் முதிர்ந்துவிட்டால் அல்லது சேதமடைந்துவிட்டால் சித்தர்கள் அந்த உடலை விட்டுவிட்டு வேறொரு புதிய உடலுக்குள் புகுந்து விடுவார்கள். இதை பற்றி திருமூலர் போன்ற பெரிய சித்தர்கள் தெளிவாக விளக்கியுள்ளனர். இதுதான் அவர்களின் ஆயிரம் வருட ரகசியத்தின் பின்னணியில் உள்ள டெக்னாலஜி. மூன்றாவது மர்மமான குகைகள் எங்கே உள்ளன? சதுரகிரி. இங்கே தவசி குகை என்று ஒன்று உண்டு. இன்றும் அங்கே சென்றவர்கள் யாரோ ஒருவர் தங்களை கவனிப்பது போன்ற உணர்வை பெறுவதாகச் சொல்கிறார்கள். இன்றும் சதுரகிரி காடுகளில் இரவு நேரத்தில் ஒரு மர்மமான வாசனை வீசுவதாகவும் அது சித்தர்கள் பயன்படுத்தும் மூலிகைகளின் மணம் என்றும் சொல்லப்படுகிறது. கொல்லிமலை. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான காலங்கிநாதர் இன்றும் அங்குள்ள ரகசிய குகையில் தவம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இமயமலை கயாகல்பம். தமிழ்நாட்டு சித்தர்கள் மட்டுமல்ல, மகாவதார் பாபாஜி போன்ற ஞானிகள் இன்றும் பதினாறு வயது இளைஞனைப் போலவே காட்சியளிப்பதாக பல யோகிகள் சாட்சி சொல்கிறார்கள். நான்கு. ஏன் அவர்கள் வெளியே வருவதில்லை? அவர்களுக்கு புகழோ பணமோ தேவையில்லை. ஜீவ சமாதி என்பது மரணமல்ல, அது ஒரு மிக உயர்ந்த விழிப்புணர்வு நிலை. பிரபஞ்சத்தின் ஆற்றலோடு தங்களை இணைத்துக் கொண்டு உலகத்தின் சமநிலையை பாதுகாப்பதே இவர்களின் நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் தகுதியுள்ள மனிதர்களுக்கு மட்டும் இவர்கள் சூட்சும வடிவில் காட்சி தருவார்களாம். முடிவுரை: ஆன்மீகம் என்பது வெறும் சடங்கு அல்ல, அது நம் முன்னோர்கள் கண்டறிந்த மிகச்சிறந்த அறிவியல். இந்த ரகசிய குகைகளை தேடிச் செல்வதை விட நம்முள் இருக்கும் ஆன்மாவை தேடிச் செல்வதே அந்த ஞானிகளை சென்றடையும் வழி. நீங்கள் எப்போதாவது இது போன்ற ஒரு அதிசயமான அனுபவத்தை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்களுக்கு அந்த குகைக்குள் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அந்த சித்தரிடம் கேட்க விரும்பும் ஒரு கேள்வி என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.